சந்திராஷ்டமம்னா என்ன அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசியிலிருந்து 8வது ராசிக்கு சந்திரன் வருகிறார். அதான் சந்திராஷ்டமம். தினமும் சந்திரன் 30 நாளும் ஒரு ஒரு நாளும் பயிற்சி ஆகிட்டே இருக்கிறவர் சந்திரன். அமாவாசையிலிருந்து 15 நாள் பௌர்ணமி, பௌர்ணமியிலிருந்து 15 நாள் அமாவாசை.
அமாவாசை. ஆமா, தேய்பிறை வளர்பிறை.
அப்பதான் ஒரு தேய்பிறை வளர்பிறை முழு மாதம் ஆகின்றது.
ம்.
இதில் சந்திரன் உங்களுடைய 8வது ராசிக்கு வருகின்ற பொழுது மறைகின்றார். 8ஆம் இடம் 8ஆம் இடம் 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம்.
ம்.
அந்த மறைகிற இடத்துக்கு வருகின்ற போது சந்திரன் யாருன்னா புத்திக்கு அதிபதி. உங்களுடைய புத்தியை இயக்குவது யார் என்றால் சந்திரன்.
ம்.
அதனாலதான் கைலி கட்டக்கூடாதுங்கிறாங்க. கைலியில் பல கலர் சேர்ந்துருக்கும்.
ம்.
அது கேதுவினுடைய கலர்.
கலர், ஆமா, எல்லா கலரும் சேர்ந்துருக்கு.
எல்லா கலரும் சேர்ந்துருந்தா கேதுவினுடைய கலரு.
ம்.
இப்போ சுவாமிஜியான பெண்கள்லாம் ஏன் ஒரே மாதிரி கலர் காவி கட்டுறாங்கன்னா அதுதான் காரணம்.
ம்.
ஒரே சிந்தனையாக இருக்கும். ஒரு 150 60 வருஷத்துக்கு முன்பெல்லாம் பெண்கள் புடவை மட்டும்தான், புடவையில் இந்த ஓரமாக தான் கரை இருக்கும். இந்தமாரி பல கலர் புடவைலாம் அப்போ கிடையாது.
ம்.
பல கலராக புடவை கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் மக்களும் பல கலராக ஆயிட்டாங்க. பலவிதமான சிந்தனைகள் மக்கள் மனதில் வந்துடுச்சு. பலவிதமான சிந்தனைகள்.
வர ஆரம்பிச்சு.
அதான் கோயிலுக்கு வரும்போது என்ன பண்ணுறா, மஞ்சள் புடவை கட்டிட்டு வா, பச்சை புடவை கட்டிட்டு வா, ஓம் சக்தி பராசக்தி சேப்பு புடவை கட்டிட்டு வான்னா அந்த ஆன்மீக பார்க்குறவங்க அந்த கோயிலில் உள்ள எல்லாரும் சேப்பு கடை புடவை கட்டிருக்கும் போது எல்லாருக்குமான அந்த ஆன்மீக சிந்தனை ஒன்றாக இருக்கும்.
ஒரே கலரா போடுறாங்க.
நமது சிந்தனையை வீணாக்குவது, நமது சிந்தனையை சீர்படுத்துவது சந்திர பகவான்.
ம்.
அவர் 8ஆம் வீட்டில் மறையும் போது என்னாகும், மூளை சரியாக வேலை செய்யாது. அதான் சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு தான் அதிகப்படியான ஆக்ஷன் நடக்கிறது.
ம்.
வீட்டில் வம்பு வர்றது, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறது, குத்திக்கிறது எல்லாம் அதுதான். இப்போ சந்திராஷ்டமத்தன்னைக்கு நாம் கொஞ்சம் காலண்டரில் பார்த்துட்டு கொஞ்சம் அமைதியாக நாம் இருந்தோம்னா வாழ்க்கையில் பிரச்சனைகளை நீங்கலாம்.
சந்திராஷ்டமம். பிரச்சனைகள்.
இன்னொன்று, சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு அம்பாளை பூஜை பண்ணணும், சந்திரனை பூஜை பண்ணோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும், பிரச்சனைகளே வராது. ஒவ்வொரு சந்திராஷ்டமம் யாருக்கு ரொம்ப பாதிக்கும்னா, ஜாதகத்திலே சந்திரன் கூட சனி இருப்பவருக்கும் சந்திரன் கூட ராகு கேது இருந்தால் அவங்கள ரொம்ப பாதிக்கும்.
ம்.
அப்படி உள்ளவங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அம்பாளை பூஜை பண்ணிட்டு வந்தால் சந்திராஷ்டம தோஷம் என்றும் வராது.
ஒவ்வொரு பௌர்ணமிக்குமா சாமி?